வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த குடியை பற்றின விஷயத்தை தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், அவர் வந்து மது பழக்கத்துலேருந்து இப்போ வெளியே வந்து நல்ல முறையில் நல்ல வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அவர் என்கிட்ட ஒரு ஷேர் பண்ண ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எதனால் நான் அந்த குடிப்பழக்கத்துலேருந்து வெளியே வந்தேன், எந்த விஷயம் எனக்கு ஸ்பார்க் ஆச்சு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னார். அது நானும் கேட்டேன். கேட்கும்போது உண்மையிலே வந்து அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, அவர் ஒரு குடிக்கு அடிமையான ஒரு மனுஷன். அவருக்கே தெரியுது. தெரிஞ்சுட்டு என்ன பண்ணுறாருன்னா, அவர் கடவுள் நம்பிக்கை இருக்கிறனால நேராக கோயிலில் போய் சாமியை கும்பிட்டு அந்த பாதத்தில் கயிறு வச்சு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு அந்த கயிறை எடுத்து கையில் கட்டிக்கிறாரு. இனிமேல் இது ஒரு அடையாளமாக வச்சுக்கிறேன், நான் குடிக்க மாட்டேன், இந்த கயிறு வந்து என்னை உறுத்தும், நான் சாமி உங்கள்கிட்ட சத்தியம் பண்ணி இந்த கயிறை நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவருக்கா வேண்டுதல் பண்ணி அந்த கயிறை எடுத்து கட்டிட்டு குடிப்பழக்கத்தை விட்டுறாரு. விட்டாருன்னா ஒரு 6 மாதம் 7 மாதம் இப்படி ஆயிடுது. இடையில ஒரு ஃபோன் வருது. வெளியூரில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த ஃபோன் காலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவர் மனைவியோட பிரதர் இறந்துடுறாங்க. இறந்த உடனே ஹார்ட் அட்டாக்கு, கொஞ்சம் வயசில் இறந்துடுறாரு. உடனே எனக்கு ஃபோன் வருது. ஃபோன் வந்த உடனே இவர் அட்டன் பண்ணிவிட்டு, அப்படியா சரி நானும் வந்துடுறேன் அப்படின்னாரு. இறந்தவர் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆல்கஹாலிஸ்ட் தான். அவருமே இவரை மாதிரி ஒரு பெரிய குடிகாரு. அவங்க ஃபேமிலியில் எதுவுமே வந்து ஒத்து இல்லாத ஒரு மனுஷன். ஓயாமல் சண்டை போட வைக்க, வீட்டுக்கு வருமானம் கொடுக்குறது இல்லை, இந்த மாதிரி ஒரு ஆள் தான். இவர் ஊர்லேருந்து வெளியூர்லேருந்து அவர் டெத்து நடந்த இடத்துக்கு வீட்டுக்கு வந்துடுறாங்க. பாடி இருக்குது, பார்க்குறாங்க. இவருமே சொந்த மச்சினன்றனால நல்லா அந்நிய ஒன்னியமாக பழகுனால ரெண்டு பேரும் ஒன்றா வர குடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி இருந்தனால ஒரு வேதனையில் இவர் சாப்பிடாம கொள்ளாமல் அப்படியே நின்றுருக்காரு. நைட்டு பூரா அவர் அங்கே இருக்காங்க. உறவினர்கள் வந்தவங்க எல்லாருமே அன்றைக்கி நைட்டு வந்து கலைஞ்சு போகிறாங்க. ஏன்னா மறுநாள் தான் பாடி வந்து எடுக்கிறாங்க. அதனால் எல்லாம் வீட்டுக்கு போயிட்டு வரணும்னு எல்லாம் கலைஞ்சு போயிடறாங்க. இரவு ஒரு 11 மணி இப்படி ஆயிடுது. ஆனால் உடனே இவரும் தனிமையில் இருக்கார். இருக்கும் பொழுது அவங்க மனைவி, அதாவது இவர் மச்சினனோட மனைவி வந்து ரொம்ப அங்கே வீட்டில் பாடிக்கிட்ட உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ எல்லோரும் கூப்பிட்டு சாப்பிடுமா, ரொம்ப கிறக்கமாக இருக்க அப்படின்னு சொல்லி இட்லி வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த அம்மா என்ன செஞ்சது, அந்த பாடி பக்கத்துலேயே வந்து நல்லா இட்லி ஒரு 5-6 இட்லியை சாப்பிடுது. சாப்பிட்ட உடனே இவருக்கு ஒரு கோபம். ஒரு கணவன் இறந்துருக்காரு, அவன் மனைவி பார்த்தீங்கன்னா பாடி பக்கத்தில் எப்படி சாப்பிட்றாங்களே, நானே எனக்கு மச்சினன் தான், நானே வந்து சாப்பிடாம இருக்கேன், என்ன இந்த அம்மா இப்படி சாப்பிட்றாங்க அப்படின்னு இவருக்குள்ளே ஒரு கோபம், ஆத்திரம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து இவர் மனைவி அவங்களும் வந்து நீ சாப்பிடுமா அப்படின்னு சொல்லவுமே அவங்க ஒரு 5-6 இட்லியை சாப்பிட்றாங்க. சாப்பிட்ட உடனே இவருக்கு என்னடா மனைவிக்கு தான் பாசம் இல்லைன்னு பார்த்தா கூட பிறந்த அண்ணே அது கூட நினைக்காம இவங்களும் சாப்பிட்றாங்களே, என் மனைவியும் சாப்பிடுது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இறைய போட்டுக்கிட்டு இருக்காங்க, நல்லா சாப்பிட்றாங்க. கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் மேலே ஒரு கோபம். மூணாவதாக இவங்க மாமியா, அந்த இறந்தவருடைய அம்மா, அவங்களும் சாப்பாடை வைக்க சொல்லி சாப்பிட்றாங்க. 3 பேர் நல்ல வயிற்றுக்கு சாப்பிட்றாங்க. மணி 11 மணி ஆச்சு. அந்த நேரத்தில் இரவு நேரத்தில் எங்கேயோ கடையில் வாங்கிட்டு வந்திருப்பாங்க போல இருக்கு. அதை வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவருக்கெல்லாம் ஆத்திரம், கோபம். என்னடா ஒரு கட்டின மனைவி ஒரு புருஷன் இறந்துட்டான்னு ஒரு கவலை இல்லாமல் அது பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு நாள் சாப்பிடலாம் செத்தா போயிடுவோம், ஒரு நேரம் சாப்பிடலன்னா மாலை காலைல கூட சாப்பிட்டுக்கிற வேண்டியதானே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறாரு. சரி அதுதான் அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா என் மனைவி இதுவும் சாப்பிடுதே, சரி இதுதான் அப்படி இருக்குன்னு பார்த்தா அவங்க அம்மாவும் சாப்பிடுதே, இது என்னடா ஒரு மனிதனுக்கு வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து அன்பு பாசம்ன்றதே இல்லையா, ஒரு கவலைன்றதை எப்படித்தான் இவங்க வெளிப்படுத்துவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. உங்கள் அண்ணன் இறந்தது எனக்கு கவலையாக இருக்குது, நான் இன்றைக்கி ஒரு நாள் குடிச்சிக்கிறேன், இந்த கயிறை நான் அவுத்துட்டு அப்படின்னு சொல்லி பெர்மிஷன் கேட்குறாரு. சரிங்க ஒரு நாள் குடிக்கிறீங்க, என்ன இருக்குது, இந்த அவர் பார்த்தீங்கன்னா குடிச்சு குடிச்சு தான் இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் மச்சனும் ஆல்கஹாலிஸ்ன்றனால இந்த விஷயத்தையும் சொல்கிறாங்க. எல்லாம் கேட்டு ஒரு போய் குடிக்க ஆரம்பிக்கிறாரு. திரும்ப குடிக்கிறாரு. குடிச்சிட்டு இந்த இது பூரா அவருக்கு மைண்டில் ஓடுது, ரிசைன்மெண்ட் ஆகுது. என்ன இப்படி வந்து இவங்க வந்து ஒரு கணவன் இறந்தும் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அதே இடத்துல வச்சு, ஒரு கூட பிறந்த பிறப்பு அது சாப்பிடுது, அவங்க அம்மா சாப்பிட்றாங்க, எல்லாம் இது பண்ணுறாங்களே, என்ன லைஃபு, கேட்டால் குடியாரேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரே வயலில் முடிச்சிடுறாங்களாம். அப்போ இவங்க அவங்களுடைய சொந்தக்காரங்க, அந்த இறந்தாரு பார்த்தீங்களா, அவங்களுடைய சொந்தக்காரங்க ரிலேட்டிவ்னா ஒரு இடத்துல நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு காருக்கு பின்னால் ஒரு ஆட்டோ இருக்குது, அந்த ஆட்டோவில் உட்காந்துருக்காரு. தண்ணி அடிச்சுட்டு தான், யாருக்கும் தெரியாமல் அங்கனக்குள்ளே வச்சு தண்ணி அடிச்சுட்டு உட்காந்துருக்காரு. உட்காந்துருக்கும்போது அவங்க பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, இனிமேல் இந்த பிள்ளைகளெல்லாம் இந்த பொண்ணு வந்து கட்டி கொடுத்துரும், கரை சேர்த்துரும், பிள்ளைகளை அழுத்து ஆளாக்கிரும். ஏன்னா அவர் மச்சனுக்கு வந்து 2 பொம்பளை பிள்ளைய ஒரு பையன், அதனால் இந்த 2 பொம்பளை பிள்ளைய இந்த பிள்ளை கட்டி கொடுத்துரும், வளர்த்து ஆளாக்கிரும் அப்படின்னு சொல்லி பேச இவருக்கு ஆச்சரியம். ஒரு மனுஷன் வீட்டுக்கு ஆம்பளை ஆள் இறந்து போயிட்டான், இறந்து போனதுக்கப்புறம் இனிமேல் இந்த பிள்ளைகளை வந்து கட்டி கொடுத்துருவாங்க, நல்லா இருப்பாங்க உங்கள் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்களேன்னு சொல்லி இவருக்கு ஒரே ஒரு டவுட்டு, ஆச்சரியம், என்ன இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்போ அவங்க சொந்தக்காரங்க எல்லாமே கூட்டம் கூட்டமாக பேசுகிறது என்ன அப்படின்னா, இவன் இருந்த வரைக்கும் வந்து இந்த பிள்ளைய ஒரு வேலை வெட்டிக்கு கூட போக விட மாட்டேன்ட்டான், இவனும் வேலை பார்த்து ஒரு குடும்பத்தை நடத்தி காசுகளையும் கொடுக்க மாட்டேன்ட்டான், எதுவுமே செய்யலை, இனிமேல் தான் அவங்க குடும்பத்துக்கு விமர்சனம், இந்த பிள்ளைய அது பாட்டுக்கு உழைச்சி 4 பேர்ட்ட உதவியை கேட்டு ஏதாவது ஒன்று பண்ணி ஒரு நல்ல நிலைமைக்கு ஆளாகி வந்துடும், இவன் இருந்தானா எந்த வேலையும் பார்க்கவும் விட மாட்டான், இந்த பிள்ளைய வாழ்க்கையும் கெட்டு போயிருக்கும் அப்படின்ற மாதிரி இவங்க எல்லாரும் ஃபீல் பண்ணி பேசுகிறத இவர் கேட்குறாரு. கேட்டுட்டு என்னடா இவ்வளோ தூரத்துக்கு ஒரு குடியாரன் அதுக்காக போட்டு இவ்வளோ தூரத்துக்கு இந்த இல்லைன்னா இந்த குடும்பம் நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னா அப்படின்னு யோசிக்கிறாரு. ஆனால் நிதர்சமான உண்மை அதுதான். ஏன் அப்படின்னா, ஒரு ஆல்கஹாலிஸு, ஒரு மிகப்பெரிய குடியாரன், அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, தானும் வாழ மாட்டான், மற்றவங்களையும் வாழ விட மாட்டான். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் உள்ள ஒரு மனுஷனாக தான் இருப்பான். அதாவது அது அவனுக்கே தெரியாது, தெரியாமல் அறியாமல் புரிய செய்யக்கூடிய விஷயம். அந்த மாதிரி தான் இருப்பாங்க. தன் மனைவி வேலைக்கு போனால் கூட அவர் சந்தேகப்படுவாராம். சந்தேகப்பட்டு வேலை பார்க்குற இடத்துல போய் செக் பண்ணுவாராம். செக் பண்ணி கரெக்டாக வேலைக்கு போகிறாளா வர்றாளா, இங்கே யார்ட்டையா பேசுகிறாரா, தொடர்பு இருக்காரா அப்படின்ற மாதிரி பார்ப்பார். ஃபோன் இருந்துச்சுன்னா அந்த ஃபோனை போட்டு பூரா செக் பண்ணி பார்க்குறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இதுக்கு பயந்துக்கிட்டே அவங்க வந்து இந்த மாதிரிலாம் செய்கிறான், சண்டை போடுறான், வைக்கிறான்னு சொல்லி இவங்க வேலைக்கு போகாமல் வீட்டிலே இருந்துட்டாங்க. இப்போ நல்ல ஒரு டேலண்டான மனைவி தான் போல இருக்குது. ஓரளவு படிச்சிருக்காங்க. அவங்களும் வெளியே போய் ஒரு ரெண்டு வேலையை பார்த்து 10 ரூபா சம்பாதிக்க முடியும், பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. இவரும் சம்பாதிச்சு தான் ரெண்டு பேரும் இணைஞ்சு பார்த்து தான் இவங்க குடும்பம் நல்ல நிலைமையில் இருக்கும். ஆனால் இவர் குடியாரனா இது எதுவுமே செய்யலை. இதையெல்லாம் மையப்படுத்தி இவங்க எல்லாருமே பேசுகிறாங்க. என்ன அப்படின்னா, இவன் இறந்துட்டான், இனிமேல் இவன் குடும்பம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. எனக்கு ரொம்ப அந்த இவனுக்கு வந்து ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு, என்ன இவ்வளோ தூரத்துக்கு வந்து பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி இதெல்லாம் கேட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கேன். அவங்க அம்மா, அதாவது மச்சினனுடைய அம்மா, இவரோட மச்சினன் இறந்தார் இல்லையா, அவங்க அம்மா வந்து அவங்க சொல்கிறாங்களாம், இப்போ நான் அடக்கம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் சொல்கிறாங்களாம், அம்மா இனி உனக்கு எந்த கவலை இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, இனிமேல் நீ சுதந்திரமாக உன் பிள்ளைய இருந்து நீ உண்டு நல்லா பாரு, ஏதோ எங்கள்கிட்ட வர்றியா, உனக்கு என்னங்களால் என்ன முடியும் உதவி பண்ண முடியுமோ நாங்கள் பண்ணுறோம், இவ்வளோ நாள் என்னத்தையும் அவன் இருந்தான் போயிட்டான், முடிஞ்சு போச்சு, நீ உங்களுக்கு என்ன வேணுமோ நாங்கள் செய்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உனக்கு ஆச்சரியம், தான் மகன் இறந்து போயிட்டேன் அப்படின்னு ஒரு கவலையோ இது படாமல் பரவாயில்ல இனிமேல் நீ நல்லா இருப்ப அப்படின்ற மாதிரி அந்த மருமகளுக்கு ஆறுதல் சொல்கிறான். இது வாய் வார்த்தைக்கு சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல, கேட்கணும்னு சொல்லி கேட்குறாரு. கேட்டோம்னா அவங்க சொல்கிற உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, என் மகன் வந்து எப்படா சாவான்னு தான் நான் இருந்தேன், ஏன்னா குடிச்சுவிட்டு அவ்வளோ அக்கப்போர் பண்ணிட்டு இந்த பிள்ளையும் வாழ விடாமல் வாழ்க்கையே இந்த பிள்ளைக்கு போச்சு, வேற ஒரு பிள்ளையாக இருந்தால் வாழாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சொன்னதை அவர் கேட்ட உடனே அப்படியே அவருக்கு ஸ்பார்க் ஆயிடுச்சு. மறுநாள் இவரும் குடிபோதையில் தான் இருக்கார். 6 மாதம் குடிக்காமல் இந்த கயிறு கட்டி இருந்தவர் கயிறெல்லாம் அவுத்து போட்டு குடிபோதையில் தான் இருக்கார். இருந்தாலும் அந்த போதையிலே இவருக்கு வந்து இந்த சொன்ன விஷயங்கள், நடந்த சம்பவங்கள், எல்லாரும் பேசுகிற பேச்சு, இது எல்லாமே வந்து ஒரு மைண்டில் வந்து ஒரு மாதிரியா ஸ்பார்க் ஆகிருக்கு. ஸ்பார்க் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து இவர் இனிமேல் நம்ம குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி மறுநாள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தொடர்ந்து குடிச்சிக்கிட்டு இருந்தவர் ஒரு 6 மாதம் கேப் விட்டு குடித்தா அவங்களுக்கு வந்து குடி வந்து அளவுக்கு அதிகமாக போயிடும். அந்த விஷயம் இவருக்கு தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா, இம்மிடியட்டாக அன்றைக்கே போய் ஒரு ஆஸ்பத்திரியில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து அதுக்கு உண்டான மெடிசன்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இவர் இந்த குடிப்பழக்கத்துலேருந்து எப்படி வெளியே வரணும்னு பல பேர்கிட்ட ஆலோசனைகளை கேட்டு அதன்படி இவர் அந்த பழக்கத்துலேருந்து வெளியே வர்றதுக்கு முயற்சி எடுத்திருக்காரு. இன்றைக்கி அவர் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 வருஷத்துக்கு மேலே குடியில்லாத ஒரு வாழ்க்கை வர்றாரு. இவங்க ஃபேமிலி இப்போ நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது. இவர் உழைக்க போனவர், வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவர், இன்றைக்கி ஒரு கம்பெனி வச்சு ஒரு லெவலாக வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. மனைவி ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க, பிள்ளைங்க நல்லா படிக்குது, இவங்க ஒரு நிலைமைக்கு போயிடுறாங்க. அப்போ அவர் சொன்ன விஷயம், எனக்கு என்னுடைய மைத்துனர் மரணம் தான் வந்து சுற்றி உள்ளவங்க பேசின பேச்சு வந்து எனக்கு ஸ்பார்க் ஆச்சு. இதில் தான் நான் வந்து சரி, நம்மளே இதே மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி ஒரு 6 மாதம் குடிக்காமல் ஒழுங்காக இருந்தோம். இதுக்கு முன்னால் நம்மளும் அப்படி தான் இருந்தோம். இவரை காட்டிலும் மோசம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நம்ம நாளைக்கு இறந்துட்டா இதே பேச்சு தானே, தான் பெத்த பிள்ளையவே செத்துட்டா நிம்மதி அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிற அளவுக்கு இருக்குது அப்படின்னா அந்த குடி வந்து அவ்வளோ தூரத்துக்கு பொல்லாததாக இருந்திருக்குன்னு சொல்லி அன்னைக்கு அவருக்கு மைண்டில் ஸ்பார்க் ஆகிருக்கு. அதனால் பல முயற்சியை பண்ணிவிட்டு அந்த பிரச்சனையிலேருந்து இப்போ மது பழக்கத்தை வந்து வெளியே வந்துட்டார். ஸோ இதுதான் உங்களுக்கு வந்து மது பழக்கத்தை வந்து விட்டு வெளியே வந்துட்டு ஒரு ஆல்கஹாலிஸ் அப்படின்னா ஒரு குடிகாரன் யார் அப்படின்னா அளவுக்கு அதிகமாக குடிக்கிறவன் தான் ஒரு குடிகாரன். காரணம் சொல்லி குடிக்கிறவன் ஒரு குடிகாரன். அதே மாதிரி குடிச்சிட்டு தன் கேரக்டர் மாறுது அப்படின்னா அவனும் குடிகாரன். மற்றவங்களும் இந்த குடியார் லிஸ்ட்டில் சேர்க்குறதில்ல, குடிச்சிட்டு அளவோடு குடிச்சிட்டு அவங்கவுங்க வேலையில் பார்த்துட்டு போகிறவங்கள இந்த குடியார் லிஸ்ட்டில் சேர்க்கறது கிடையாது. அளவுக்கு அதிகமாக குடிச்சிட்டு வாழ்க்கையை நடத்த தெரியாமல் இருக்கிறவங்க தான் இந்த குடியார் லிஸ்ட்டில் சேர்க்க முடியும். அந்த அடிப்படையில் இவர் தன்னை குடியாரன் அப்படின்ற ஒரு நிலைமையை உணர்ந்து அவர் அந்த பழக்கத்துலேருந்து வெளியே வந்தனால இன்றைக்கி அவர் நல்லா இருக்கார். அதே மாதிரி இந்த மாதிரி குடிப்பழக்கத்தில் உள்ளவங்க யாராச்சும் அதிலேருந்து இவர் மாதிரியே விருப்பம் இருந்து நான் எனக்கு அந்த பழக்கத்தை விட முடியலை, ஆனால் எனக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க தாராளமாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து விருப்பம் உள்ளவங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு இலவசமாகவே இந்த பழக்கத்துலேருந்து வெளியே கொண்டு வந்துடும். சப்போஸ் விருப்பம் இல்லாத நபர்களாக இருந்தால் கண்டிப்பான முறையில் அவருக்கு அந்த விருப்பத்தை வர வச்சு அதுலேருந்து ரெக்கவரி பண்ணி நம்ம கொண்டு வந்துடலாம். அதுக்கு 3-4 மந்த்ஸு, ஒரு 3-4 மாதங்கள் உங்களுக்கு ஆகும். அந்த காலகட்டங்களில் அவருக்கு வந்து அந்த விருப்பத்தை கொண்டு வர வச்சு நம்ம அந்த நிலைமையிலேருந்து மாற்றலாம். இது சில மெடிக்கல் சப்போர்ட் எல்லாமே பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்குள்ள சின்ன சின்ன செலவினங்கள் ஆகத்தான் செய்யும். அதை பண்ணி அவர் அந்த இதில் கொண்டு வந்துடலாம். அது யாருக்கு அப்படின்னா, குடிக்கிறேன் ஆனால் நான் குடியாரன் கிடையாது அப்படின்னு ஒரு பிடிவாத குணத்தோட ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்க நபருக்கு இந்த விஷயம் பொருந்தும். நான் குடிக்கிறேன், எனக்கு குடியாரன் ஆகிட்டேன், என்னால் குடும்பம் நடத்த முடியல, எனக்கு பிரச்சனையாக தான் இருக்குது அப்படின்னு நான் இதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு விரும்புகிறவங்களுக்கு இலவசமாகவே இந்த விஷயத்தை நாங்கள் பண்ணி கொடுக்க தயாராக இருக்கோம். தொடர்ந்து இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள், அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.